சீம்பால்னு சொல்லுவாங்க. மாடு கன்று போட்டு ஒரு 2-3 நாளில் வந்து ஒரு வாரம் கூட இருக்குங்க சீம்பால். அந்த பால் தாங்க காய்ச்சிட்ருக்கோம். இது வந்து பால் கோவா செய்ய முடியாது, கடும்பு தான் செய்ய முடியும். நல்லா சுண்டாக ஆகணுங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து சர்க்கரை போட்டு கிளறி இறக்கி சாப்பிடலாம். ஆனால் இது செய்யறதுக்கு நிறைய நேரம் எடுக்குங்க. கைவிடாமல் கிண்டணுங்க. வீடியோவை பார்த்துன்னு இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய். கடும்பால் ஏற்கனவே நீங்கள் சாப்பிட்டு இருக்கீங்கன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் பண்ணுங்கள்.